இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டே முக்கால் மணி பிரேக் டவுன் அட்டன் பண்ணுறோம். இது மதுராம்பட்டு ஃபீட்ரு. ஒரு ஒரு டிபியாக க்ளோஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபால்ட்டு இந்த சைடு இருந்துச்சு. செக் பண்ணிட்டு வரும்போது இதில் இன்சுலேட்டர் போயிருக்கு. இந்த இன்சுலே இந்த சப்போர்ட் இன்சுலேட்ரு, இதெல்லாம் டிஸ்க்கு, ஹெச்டி டிஸ்க்கு, இது சப்போர்ட் இன்சுலேட்டர். இந்த இன்சுலேட்டர் போயிருக்கு. இதை நம்ம மாற்ற போகிறோம். எர்த்ராடெலாம் எடுத்துகிட்டு வராங்க சாருங்க. இது மேலே ஏறி நான் காட்டுறேன். ஏ அந்த இன்சுலேட்டர் தாங்க இது. பார்க்கலாம். நைட் டைமில் கரண்ட்டெல்லாம் நிறையா திட்டுவாங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா நைட்லேயும் கஷ்டப்படுறாங்க, இப்படிலாம் ஃபால்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துங்க, பொருள்லாம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. கிட்டி குச்சி, எர்த்ராடு, இன்சுலேட்டர்லாம் பாலிமர் இன்சுலேட்டராக மாற்ற போகிறோம். இப்போ சார்லாம் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். இதில் தான் மாற்ற போகிறோம்.
வரவங்க டக்கு டக்குன்னு அறுத்து விட்டுக்கிறாரு.
எங்கள் அண்ணன் பாருங்க எப்படி அழகாக ப்ராப்பராக வந்துக்கிறாரு பாருங்க.
போல.
பார்த்துங்க, கம்பத்தில் ஏறியாச்சு. இந்த இன்சுலேட்டர் தான் பாருங்கள் வெடிச்சிருக்கு பாருங்கள்.
சரி, வரேன். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போடுங்க. பாய்.
நைட்டு பன்னெண்டே முக்கால் டைம் பார்த்துங்க. நைட்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்துங்க. இந்த இன்சுலேட்டர் தான் மாற்ற போகிறோம். எர்த்ராடெலாம் வந்து பாருங்கள். எப்பயுமே ஹெச்டியில் வேலை செய்யணும், எர்த்ராடு போட்டுக்கணும். போட்டாச்சு. இப்போ மாற்ற போகிறோம் பாருங்கள். சப்போர்ட் இன்சுலேட்டர் இப்போ மாற்றிட்டோம். இது பாலிமர் இன்சுலேட்டர், புது மாடல் இன்சுலேட்டர் மாற்றி வச்சு பார்த்துங்க.
நான் ஒரு இது வரைக்கும் ஒரு கிளாஸ் ஒரே ஒரு வயர் ஒன்று மாற்றினாங்க சிஸ்டம்.
கீழே இருக்காங்க பாரு சேஃப்டிக்கு.
இது வரையும் சத்தம் இல்லை கொஞ்சம் வேலை.
இன்சுலேட்டர் மாற்றியாச்சு.
ஆ நான் ஆறாயிரம் தான் கொடுத்தாங்க மீதி.
சப்போர்ட்லாம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், ஃபோட்டோ எடுத்தீங்களா சிவகுமாரா?